தங்கங்களா, இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட அவகேடோ. நான் இதுக்கு முன்னாடி கலெக்ட் பண்ணப்போ கூட என்னோடய வீடியோஸ் உண்மையிலே எனக்கே ஆச்சரியம் தான். ஏன்னா போகிற போக்கில் சாதாரணமாக ஒரு விஷயத்த நான் அப்சர்வ் பண்ணுவேன், எடுப்பேன். ஆனால் மண்ணுக்கு அறிவு இருக்கா அப்படின்னு யாரோ கேட்டாங்க. விஜய் சேதுபதி யாரோ சொன்னாங்க, தெரில யாருன்னு தெரில. மண்ணுக்கு அறிவு இருக்கா அப்படின்னு கேட்டால், ஆ அறிவு இருக்குது. அதுக்கு பகுத்து பார்க்க தெரியுமா? தெரியும். எப்படின்னு கேட்டால், இப்போ வந்து நம்ம மண்ணுக்குள்ளே வந்து அழுகி போன ஒரு தக்காளியை போடுறோம், அதில் அழுகி போன பார்ட்டெல்லாம் மக்க வச்சிருது, விதையை மட்டும்தானே அது நம்மளுக்கு விதைச்சி கொடுக்குது, விளைவிச்சு கொடுக்குது அப்படின்னாக்கும் அந்த மண்ணுக்கு அறிவு இருக்குன்னு தானே அர்த்தம்னாங்க. அதே மாதிரி இந்த சீட்ஸும் பாருங்கள், நார்மலாக அந்த க்ரீனம்ல இருந்து எனக்காக தோணுச்சு, இந்த சீட்ஸ் தானே வரணும், இப்படி தானே இருக்கணும். லாஸ்ட் இயரே எடுத்து இது பண்ணேன், பட் எந்த இடத்துல நான் மிஸ் பண்ணிட்டேன், பூக்கும்போது பார்க்கலாம். அதுக்கப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா போட்டுட்டு நான் என்ன பண்ணேன், அடினியம் பாட் மேலே சும்மா போட்டு இந்த பாருங்கள், இந்த அடினியம் இதில் வந்து என்ன பண்ணிட்டேன், இதை நான் சும்மா அப்படி மேலாப்பில் வெறும் சும்மா போட்டு விட்டேன். பார்த்தா இப்படி வந்துருச்சுங்க. எவ்வளோ அழகாக இருக்குது. அப்டேட் பார்க்கணுன்னா ஃபாலோ பண்ணி.